சாமி கிட்ட சொல்லி வச்சு சேர்ந்தது இந்த செல்ல கிளியே.
இந்த பூமியுள்ள காலம் மட்டும் வாழும் இந்த அன்பு கதையே.
முத்துமணியே பட்டு துணியே.
ரத்தினமும் முத்தினமும் சேர்ந்து வந்த சித்திரமே.
எப்பா, என்ன குளிர் குளிருது.
சொன்னா கேட்டியா? சீக்கிரம் போயே ஆகணும் நீ தானே சொன்னா?
ஆமாம், நேரத்தோடு சுற்றி பார்க்கணும்னு நினச்சேன். அதுக்கு இப்படி ஆகும்னு நான் என்ன நினச்சேன்? சின்ன பிள்ளை ஏதோ சொன்னேன்னா நீங்களும் கூட்டிகிட்டு வந்துடுவீங்களோ? நீங்கள் தானே சொல்லணும், இந்நேரத்துக்கு குளிராக இருக்கும், பிறவு போய்க்கிடலான்னு. நான் சொன்னேன்னு என் பின்னாடியே வந்தாச்சு.
அட என்னம்மா இது, நீங்க சொன்னது கேட்டாலும் திட்டுறிய, கேட்கலனாலும் திட்டுறிய. இந்த ஆம்பளைங்க ரொம்ப பாவம் தான் போல் இருக்கு.
ஐயோ அப்படி இல்லை, இவ்வளோ குளிர் அடிக்கும்னு நான் என்ன கனவாக கண்டேன்? இப்படி நான் வெளியே இப்போவே போகலான்னு சொன்னால் நீங்கள் தானே எடுத்து சொல்லி வீட்டிலே இருக்க வச்சுருந்துருக்கலாம்ல, ரூம்லேயே அழகாக இருந்திருக்கலாம்.
எனக்கும் குளிரும்னு தெரியதான் செய்யும். அதுக்குன்னு இந்த அளவுக்கு குளிரும்னு எனக்கு மட்டும் எப்படி தெரியும்?
நீங்கள் அடிக்கடி வந்திருப்பியல்லா, தெரிஞ்சிருக்கும். எனக்கு தான் தெரியாது.
ஆமா, எனக்கு 10 கேர்ள் ஃப்ரெண்ட் இருந்து பத்தியா? ஒவ்வொரு கேர்ள் ஃப்ரெண்டு கூடயும் ஊட்டி கூட்டிட்டு கூட்டிட்டு வந்துருவேன். ஏம்மா நீ வேற.
ஹலோ ஹலோ, கேர்ள் ஃப்ரெண்ட் கூட மட்டும்தான் வரணுமா என்ன? நான் நீங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு போயிருப்பேன்னு தான் சொன்னேன். என்ன நினப்பு வேற இருக்கோ? அதுவும் ஒன்று இல்லை ரெண்டு இல்லை 10 வேற.
<laughs> நிஜத்துல தான் முடியாது. சும்மா வாய்க்காவது 10 கேர்ள் ஃப்ரெண்ட்னு சொன்னா நல்லா தானே இருக்கு.
இருக்கும் இருக்கும், ஆனால் அதுக்கெல்லாம் நீங்கள் சரிப்பட்டு வர மாட்டீங்க.
அடி பாவி, பொசுக்குன்னு இப்படி சொல்லிட்டா?
பிறகு எப்படி சொல்லியது? ஏன் ஒருத்தியை மேய்க்கவே நீங்கள் படாத பாடுபடுறிய, இதில் 10 பேர் தான். ம்.
அதுவும் சரிதான். ஒரு பைத்தியக்காரி கூட மாட்டிட்டே தப்பிக்க முடியல. இதுல பல பைத்தியக்காரினா அவ்வளவுதான், செத்துருவேன்.
ஹலோ ஹலோ, என்ன சைடு கேப்பில் என்ன பைத்தியக்காரின்னு சொல்கிற?
சைடு கேப்ல இல்ல, நேராவே சொல்லுவேன், நீ பைத்தியக்காரி தான்.
இங்கே பாரு, தினமும் ஏதாவது என்கிட்ட சொல்லி என்கிட்ட திட்டு வாங்கினாலும் உனக்கு அந்த நாளே முடியாதோ?
அதுதான் ஒரு ஜாலி. நீ கோவப்படுறது, நான் சமாதானப்படுத்துறது, சண்டை போடுறது, கொஞ்ச நேரம் கழிச்சு சிரிக்கிறது, அழுகிறது எல்லாமே இருக்கணும்ல. எல்லா டைப் ஆஃப் எமோஷனும் இருந்தா தானே அது லவ்.
எப்பா இதுக்கெல்லாம் எக்ஸ்பிளனேஷனாப்பா?
ஆமா, பிறகு உனக்கு புரிய வைக்கணும்ல. இப்பதானே சொன்னேன், எனக்கு புரியலன்னா புரிய வைக்கணும்னு. எப்படி நல்லா புரிய வச்சனா?
ம் ம் உங்ககிட்ட போய் சொன்ன பாரு, நீ புரிஞ்சதையும் குழப்பி விட்டுட்டா.
அட கடவுளே, சோ சேட்.
சரி சரி, இப்படியே நின்றுட்டு இருந்தா ரெண்டு பேரும் இப்படியே உறைஞ்சிட வேண்டிதான். ரூமுக்கு தயவு செஞ்சு போயிடுவோம், பிறவு சுற்றி பார்க்க வருவோம்.
இப்படியே உறைஞ்சிட்டா நல்லது தானே?
ஆமாம், ரொம்ப நல்லது. இப்படியே உறைஞ்சி சில மாதிரி இருப்போமா?
ம், இருப்போமே. வர டூரிஸ்ட்லாம் அடடே what a couples அப்படின்னு நம்மளை பார்த்துட்டு போகலாம்.
உனக்கு அப்படி பார்த்துட்டு போகணுன்னு ஆசையாக இருந்தால் நம்ம ரெண்டு பேர் உருவத்தையும் சிலையாக வடித்து இதே இடத்துல கொண்டு வந்து நிற்க வச்சிருவோம். ஆனால் இப்போ ஆளை விடு சாமி.
சிலை செய்யலாம்னு சொல்லும்போது கேட்க நல்லா தான் இருக்கு. சிலை செய்யறதுக்கு காசு உங்க அப்பாவா கொடுப்பாரு?
எங்கள் அப்பா எதுக்கு கொடுக்கணும்? நீ கொடு. எங்கள் அப்பாவா சொன்னார் நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே சிலையாக நின்னா வரவியெல்லாம் உங்களை ரசிப்பாவேன்னு? நீ தானே சொன்ன.
பாரு, புருஷனுக்கு கொஞ்சமாவது அடங்குறாளா பாரு. அமைதியா பேசுறியா? புருஷன் என்ன சொன்னாலும் சரி சரின்னு தலையாடணும். இப்படி எதிர்த்து பேசக்கூடாது என்ன?
ஓஹோ, அப்படி வேற என்ன இருக்கு?
கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன், அப்படி வாழணும் பொண்டாட்டினா, சரியா?
அப்படியா? அப்போ நீ என்னைக்கு கல் மாதிரியும் புல்லு மாதிரியும் மாறுறியோ அன்னைக்கு நான் அப்படி இருந்துக்கிறேன். இன்னைக்கு நீ மனுஷனாக தானே இருக்க, இப்போ எப்படி இருக்கணுமோ அப்படி இருந்துக்கிறேன்.
வாய் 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 வாய், கொஞ்ச நஞ்ச வாயில்ல ஊருப்பட்ட வாய்.
இந்த காலத்தில் வாய் பேசலைன்னா பொழைக்க முடியாது பாஸ்.
ஐயோ எப்ப எப்பா. சரிங்க மேடம்.
ஏய், ரூமுக்கு கிளம்புடா. நானும் சொல்லிக்கிட்டே இருக்கேன், குளிரில் நிற்க வச்சு பேசிக்கிட்டு இருக்கான் பைத்தியக்காரன்.
அதாண்டி உன் கண்ணுக்கு அப்படிதான் தெரியும். உன்னை கல்யாணம் பண்ண பத்தியா, உன் கண்ணுக்கு பைத்தியக்கார மாதிரி தான் தெரியும்.
மாலை மங்கும் நேரம் ஒரு மோக கண்ணின் ஓரம் உன்னை பார்த்து கொண்டே நின்றாலும் போதும் என்று தோன்றும். காலை வந்தால் என்ன, வெயிலிட்டி பார்த்தால் என்ன, கடிகாரம் காட்டும் நேரம் அதை நம்ப மாட்டேன் நானும். பூங்காற்றும் போர்வை கேட்கும் நேரம் நேரம் தீயாய் மாறும் தேகம் தேகம். உன் கைகள் என்னை தொட்டு போடும் கோலம் வாழ்வின் எல்லை தேடும் தேடும்.
குட்டிமா, அங்க பாரேன், அந்த இடம் அழகா இருக்குல்ல?
ம், ஆமாங்க, பார்த்தேன், நல்லா இருக்குல்ல. நம்ம அங்கே போய் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிடுவோமா?
ஒன்று என்ன, 100 போட்டோனாலும் எடுப்போம். இந்த மாதிரி ஊட்டியில சுத்தி பார்க்க நிறைய இடம் இருக்கு. எல்லா இடத்துக்கும் நான் கூட்டிட்டு போறேன் என்ன?
எப்பா, இப்போ சுற்றி பார்க்கறது கூட பரவாயில்ல. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி காலையில் பனியோட பனியாக போனோமே, லைஃப்பில் மறக்க முடியாதுங்க.
நான் தான் அப்பவே சொன்னேன்ல, ரொம்ப குளிரும் பிறவு போலான்னு. நீ தான் காலையில இருந்தே சுத்தணும்னு அனுபவிச்சியா?
கொஞ்சம் விட்டுருந்தா எனக்கு காய்ச்சலே வந்திருக்கும். நீங்கள் வேற.
<laughs> காய்ச்சல் வந்தா உன்னை அப்படியே விட்டுருவேனா என்ன? பாத்துக்கிறதுக்கு தான் உன் மாமா இருக்கேன்ல.
ஆமாம், நீ பார்த்துக்குவேன்னு எனக்கு தெரியுமே.
சரி வா, இந்த இடத்த நல்லா சுத்தி பார்த்துட்டு வேற நம்ம சாப்பிட்டுட்டு வேற இடத்துக்கு போவோம், என்ன?
ஆ சரி. பாட்டிக்கு ஃபோன் போட்டிங்களா இங்கே வந்ததுலேருந்து?
ஆ, நேற்று அவியலே கூப்பிட்டாவம்மா. என்ன சரிங்க, அங்கே ரூம் எல்லாம் எப்படி இருக்கு, குளிர் பரவாயில்லையா, லித்தியா என்ன பண்றான்லாம் கேட்டாவ. நீ தூங்கிட்டு இருந்தல்ல அசதியில, நேற்று கொஞ்ச நேரம் அப்பதான் கூப்பிட்டுருந்தாவ. அப்புறம் சொன்னேன், சொல்லிட்டு சரியா பார்த்துக்கன்னு சொல்லிட்டு வச்சுட்டாவ. இன்னைக்கு இன்னும் கூப்பிடல, பிறகுதான் கூப்பிடணும்.
ஆ சரி சரி, ஓகே.
நீ உங்க வீட்டுக்கு கூப்பிடலையா?
கூப்பிடாம இருப்பனா சொல்லு. அண்ணன் கூப்பிட்டான். அண்ணன் கூப்பிடும்போது அம்மாவும் பக்கத்தில் தான் இருந்திருப்பாவ போல். அவியலும் அப்படியே சேர்ந்து பேசினாவ. நான் பேசிட்டேன். பிறகு கொஞ்ச நேரம் கழித்து அப்பாவும் கூப்பிட்டாவ. ஏன்னா நம்ம விருந்துக்கு போன அன்னைக்கு இல்லை பார்த்தியா, அப்பா வெளியே போயிருந்தாவல்ல, அதான் அன்னைக்கு இருக்க முடியல மக்களே, எதுவும் நினச்சிக்காத அப்படின்னாவ. போங்கப்பா, உங்கள் மேலே நான் கோவமாக இருக்கேன் அப்படின்னு சொன்னேன். சரிம்மா, நீ அங்கே போயிருக்கல்ல, போயிட்டு சீக்கிரம் வா, வந்த பிறகு அப்பா உன்னை நேரில் வந்து பார்க்க வரேன்னு சொன்னாவ.
ஓ சரி சரிம்மா. சரி வா, சீக்கிரம் நம்ம இதெல்லாம் சுற்றி பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு ஒவ்வொரு இடத்துக்கும் போனாதான் சாயங்காலம் கொஞ்சம் நல்லா பனி வரும்போதே நம்ம ரூமுக்கு போயிடலாம். இல்லைன்னா அப்புறம் பனிக்குள்ளே கடந்து சுத்திய மாதிரி இருக்கும்.
ஐயோ எப்பா, திரும்பவும் பனியா? நான் வரேன்டா சாமி. கீர்த்தி, ஏ கீர்த்தி! அட கடவுளே, இவ எதுக்கு இங்கே வந்திருக்காவ? நீங்கள் இந்த பெரிய பொண்ணுக்கு சின்ன மாமியார் தானே? ஓ, நான் யாருன்னு தெரிஞ்சே தான் இப்படி பண்ண சொன்னியா உன் மவளை? நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு எனக்கு புரியலையே. என்ன எப்படி உனக்கு தெரியும்? பெரிய பொண்ணு மவளுக்கு காது குத்து வச்சாவல்ல, அப்போ நானும் வந்திருந்தேன். அங்கே தான் உங்களை பார்த்தேன். வாங்க, உள்ளே வாங்க. ஏய், நான் உள்ளே வர்றதுக்கெல்லாம் இங்கே வரல. என்ன பிரச்சனை உங்களுக்கு? எதுக்கு வீட்டு முந்தி வந்து இப்படி கத்திட்டு இருக்கியே? என்ன பிரச்சனையா? அப்படியே பேசி என் பையனை மயக்கி உன் புள்ள வலையில் உழுக வச்சுட்ட. உனக்கு சந்தோஷம் தானே? நீ இப்படி தான் அமைதியாக பேசுவ. என்னால் பேச முடியுமா? என் வயிறு பத்திட்டுலாம் எரிவு. ஐயோ போச்சு. யார்கிட்ட வந்து என்ன பேசிகிட்டு இருக்க? என் பிள்ளைய ஒன்றும் அப்படி நான் வளர்க்கல. என் புள்ள தங்கம். ஏ அப்பா, வந்துட்டா நீட்டிட்டு. உன் தங்கமான புள்ள நேற்று என்ன செஞ்சான்னு உன்கிட்ட சொன்னாளா? நான் வெளியே போயிருந்தேன். வீட்டில் யாரும் இல்லாத நேரமாக தெரிஞ்சு என் பையன் கூட வந்து நடு வீட்டில் சீச்சி சீ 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 சொல்லவே வாய் கூசுது. அப்படி நின்றுட்டு இருக்கா கட்டி பிடிச்சிட்டு. உன் தங்கமான பிள்ளைய வளர்த்த லட்சணம் இதுதானா? ஏய், என்ன பேசுற நீ? என்ன சொன்னாலும் நான் நம்பிடுவேன்னு நினச்சி வந்தியோ? என் மவ ஒரு நாளும் அப்படியெல்லாம் தப்பு பண்ணவே மாட்டா. என்ன நடந்தாலும் என்கிட்ட ஒன்று விடாமல் என் மவ சொல்லிடுவா, தெரியுமா உனக்கு? அதான் ஒன்று நடந்தாலும் உன்கிட்ட சொல்லுவாள்ல. நேத்து அப்போ அங்கே என்னென்ன பண்ணான்னு உன்கிட்ட சொல்லியிருப்பா. நீ கேட்டுட்டு அப்படிதான் நல்லா அவனை வளைச்சி வச்சுக்க, அப்பதான் சொத்து பத்துலாம் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு நீ இன்னும் கொஞ்சம் ஏற்றி விட்டுருப்ப, அப்படிதானே? ஏய் ஏய் ஏய், வாயை அடக்கி பேசு, நாக்கை இழுத்து வச்சு அறுத்து போடுவேன்.
நான் ஏழைன்னா என்ன வேணா சொல்லுவியா? நீ பணக்காரியா இருந்தா பெரிய கொம்பா நீ. நீயும் எங்களை மாதிரி மனுஷ மக்க தானே. வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கா நீ. என் தகுதிக்கு உங்ககிட்டலாம் நின்று பேசணும்னு என் தலையெழுத்து. பின்னாடி உன் மொவ நீலி கண்ணீர் வடிச்சிட்டு நிற்கிறாள்ல, அவட்ட கேளு என்ன நடந்துன்னு, அவ சொல்லுவா. கீர்த்தி, எவ்வளோ ஒரு பைத்திய கரைச்சி காலங்காத்தால நம்ம வீட்டு முந்தி வந்து என்னென்னமோ சொல்லிட்டு கிடக்கா. நீ எதுக்கு அமைதியா இருக்க? நான் எதுவும் பண்ணலன்னு சொல்லு. நீ எதுக்கு அழுற? நீ எதுக்கு அழுதுட்டு இருக்க? சொல்லு அவட்ட. நான் நேற்று உங்கள் மாமன் வீட்டுக்கெல்லாம் வரல, எவளையோ பார்த்துட்டு என் வீடை ஏறி வந்து எதுக்கு கத்துறியேன்னு கேளு. அம்மா, நான் நேற்று அவிய வீட்டுக்கு போனேன். ஆனால் அவிய சொல்கிற மாதிரி எதுவும் அம்மா நான் சொல்லி இதை கேளுங்கம்மா. என்ன தட்டி கேட்கணும்? என்ன ஊரே சிரிக்கும்படி செஞ்சுட்டாளா? உன்னை நான் எப்படி வளர்த்தேன் ஏட்டி? இன்னும் 3 நாளில் பூ வைக்கிறத வச்சுப்புட்டு எவன் கூடயே போய் இருந்தாலும் அவ ஆத்தாக்காரி வந்து சொல்லிட்டு கிடக்கா. நான் அப்படியாட்டி உன்னை வளர்த்தேன்? எவ்வளோ அழகா உன்னை வளர்த்தேன். நீ இப்படியெல்லாம் பண்ணுவேன்னு நான் கனவுல கூட நினச்சி பார்க்கல. ஏய் ஏய், நீ படம் போடுறதெல்லாம் பிறவு போடு. என்ன இப்போ நான் வந்து கத்தனோன்னு என்னமா பிள்ளையும் ஆத்தாலும் நடிக்கிறிய? நீ சொல்லி கொடுத்து தானட்டி அவ என் பையனையே மயக்கியிருப்பா. இந்த பாரு, என் வீட்டுக்கு முந்தி இப்படி வந்து கத்துற வேலை வச்சுக்காத. ஒழுங்கு மரியாதையாக உன் வீடு போய் சேரு. என் பையனை மயக்கினது மட்டும் இல்லாமல் என்கிட்டயே என்ன பேச்சு பேசுகிற நீ? கருமம். உன் பிள்ளைய நான் பார்க்கும் போதெல்லாம் அவளுக்கு எனக்கு சண்டை தான் வரும். அப்போ நினச்சேன் எந்த பஜாரியோன்னு. இப்போதானே தெரியுது ஆத்தா லட்சணம் இப்படி இருந்தால் மவ பிறவு எப்படி இருப்பான்னு. ஏய், என்ன பெரிய புடிங்கி மாதிரி பேசிக்கிட்டு இருக்க? ஏய், எனக்கும் பேச தெரியும். நான்லாம் பேசினா நீ தாங்க மாட்ட. இருக்கிறதா நான் பணக்காரி. ஆனால் வாயை திறந்தேன் பார்த்துக்க. தெரியுதே, இப்போ பார்க்கும்போதே நல்லா தெரியுது. நீ வாயை திறந்தா கூவமே கொப்பளிக்கிற அளவுக்கு நல்லா பேசுவேன்னு தெரியுது. என்ன பொம்பளை ஜென்மமோ இவெல்லாம். அம்மா சண்டை போடாதேம்மா, வாங்கம்மா போயிடுவோம். சீ, தூர போட்டி நாயே. அம்மா, அந்த வார்த்தையை சொல்லதுக்கு உனக்கு தகுதியே இல்லை. தூர போயிராமா. ஆமாட்டி, இவளதுக்கு அம்மான்னு கூப்பிடியா? இவ தான் எப்படி ஆளுவளை மயக்கணும் கைக்குள்ள வைக்கணும்னு சொல்லி கொடுத்தாளே, அதை சொல்லி கூப்பிடு. நீ எல்லாம் ஒரு பிள்ளைய பெத்தவா. தூ.
சொல்ல மறந்துட்டேன் குட்டிமா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி விஜய் கூப்பிட்டுருந்தான்.
விஜய் என்ன கூப்பிட்டுருந்தாவளா? சரி.
என்னன்னே தெரில, ஒரு மாதிரி டல்லாக தான் பேசினான். எங்கே இருக்கன்னு கேட்டான். ஆஃபீஸில் இருக்கியா இல்லை வேற எங்கேயும் வெளியே இருக்கியான்னு கேட்டான். நான் சொன்னேன், இல்லை மாப்பிள்ள ஊட்டி வரைக்கும் வந்திருக்கோம், நானும் லித்யாவும் சேர்ந்து தான் வந்திருக்கோம், திரும்ப போக 2 டேஸ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தேன்.
நான் கீர்த்தி கிட்ட சொன்னனே நாங்கள் போகிறோன்னு. அவள் சொல்லாமையா இருந்தா?
தெரியல, மேபி சொல்ல மறந்துருக்கலாம். அவன் கேட்டுட்டு ஓ அப்படியா மாப்பிள்ள சரி அப்படின்னு ஒரு மாதிரி டல்லாக தான் பேசினான். என்னாச்சு, எதுவும் ப்ராப்ளமா உனக்கும் சிஸ்டருக்கும்னு கேட்டேன். இல்லை ஒன்றும் இல்லை மாப்பிள்ள, நீங்கள் பாருங்கள், பார்த்து பத்திரமா இருங்க, சேஃபாக இருங்க, பார்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டு வச்சிட்டான்.
எனக்கு என்னமோ தப்பாக தாங்க இருக்குது. அன்னைக்கு நம்ம விருந்துக்கு போனோம் தெரியுமா? அன்னைக்கும் நான் கீர்த்தியை பார்த்து பேசினேன். அவள் ரொம்ப டல்லாக தான் பேசினா. நானும் கேட்டேன், என்னடி ரொம்ப நாள் கழிச்சு நான் வந்திருக்கேன், உனக்கு அந்த ஹாப்பினஸ்ஸே தெரியல அப்படின்னதுக்கு, இல்லை கொஞ்சம் உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டா. பிறகு நான் அங்கே போனதுக்கப்புறமும் என்கிட்ட அவ்வளோக்கா ஃபோன் பண்ணாலும் ரொம்பலாம் பேசல. நான் என்ன நினச்சேன், சரி நம்மளை ரொம்ப மிஸ் பண்ணுறா போல், நேரில் பார்த்தா ரொம்ப ஹாப்பியாவான்னு நினச்சேன். ஆனால் அவள் அந்த மாதிரி எதுவுமே பண்ணல. நான் கேட்டுகிட்டே இருந்த உடனே கொஞ்ச நேரம் கழித்து நார்மலாக ஸ்மைல் பண்ணிவிட்டு, உடம்பு கொஞ்சம் சரியில்லை, அதனால தான் நான் அப்படி இருந்தேன், நீ எதுவும் நினச்சிக்காத அப்படின்னு சொல்லிட்டு பேசினா. ரொம்ப நேரம் கூட பேசல அன்னைக்கு. பேசினப்பையும் அவள் ஒழுங்காக தான் பேசல. நான் அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து அவள் எதுவும் நம்மக்கிட்ட மறைக்கிறாளான்னு எனக்கு தோணுச்சு. அப்புறம் உண்மையாகவே உடம்பு தான் சரியில்லை போல், நம்ம தான் தப்பாக நினச்சிட்ருக்கோம் போலன்னு நானும் ஆ சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வந்துட்டேன். எனக்கு அன்னையிலேருந்தே ஒரு சின்ன டவுட் இருக்க தான் செய்யுது. மேபி அவங்க வீட்டில் எதுவும் ப்ராப்ளமா, இல்லை இவங்களுக்குள்ளே ஏதாவது சண்டை போட்டுக்கிட்டாங்களான்னு தெரியல எனக்கு.
நீ சொல்கிறதெல்லாம் வச்சு பார்த்தா மேபி இவங்களுக்குள்ள ஏதாவது ப்ராப்ளமாக இருக்குமோ?
இவங்களுக்குள்ளே ஏதாவது இந்த மாதிரி சின்ன சண்டை வந்தால் உடனே அந்த அண்ணன் எனக்கு கால் பண்ணுவாங்க. கால் பண்ணி அந்த மாதிரி ப்ராப்ளம் அவட்ட பேசுங்கன்னெலாம் சொல்லுவாங்க. ஏன் இப்போது இவங்க எதையோ மனசில் வச்சுட்டே தான் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஒரு வேளை கல்யாணம் ஆயிடுச்சு டக்குன்னு எப்படி எனக்கு கூப்பிடுறதுன்னு யோசிச்சாங்களோ?
உனக்கு கூப்பிட ஒரு மாதிரி இருந்தாலும் எனக்கு கூப்பிடுறதுக்கு என்ன, கேஷுவலாக கூப்பிட்டு சொல்லலாம்ல.
மேபி அவங்க நம்மளை எதுக்கு டிஸ்டர்ப் பண்ணணும், அவங்களுக்குள்ளே அந்த ப்ராப்ளம் சால்வ் பண்ணிக்கலாம்னு நினச்சி சால்வ் பண்ண முடியலையோ என்னமோ.
சரி, அதுக்கப்புறம் நீ கீர்த்தி சிஸ்டருக்கு கால் பண்ணவே இல்லையா?
அதான் அன்றைக்கி அவசரமாக பேசிட்டு வந்துட்டேன்ல, எனக்கு மனசே ஒரு மாதிரி சரியில்லை. டக்கு டக்குன்னு பேசிட்டு வந்துட்டோமே, கொஞ்சம் நேரமாவது டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கணும். நம்மளும் கிளம்பணும்னு சொன்னதுனால வேற பேக் பண்ணணும்னு சீக்கிரம் வந்துட்டேன்ல. பேக் பண்ணிகிட்டு இருக்கும்போது சரி இப்போவாது பேசுவோம், இந்த மாதிரி நான் நெக்ஸ்ட் வீக் வரேன், ஒரு நாள் ரொம்ப நேரம் இருக்கேன், எனக்கு இதனால தாண்டி சீக்கிரம் கிளம்பிட்டேன்னு சொல்லலான்னு கூப்பிட்டேன். எடுக்கவே இல்லை. 2 டைம்ஸ் கூப்பிட்டேன், எடுக்கவே இல்லை. சரி ஒரு வேளை சார்ஜ் எதுவும் போட்டிருப்பா, பிறகு கூப்பிடுவான்னு நினச்சேன், அவளும் கூப்பிடவே இல்லை.
அப்போ ஏதோ கண்டிப்பாக அவங்களுக்குள்ள ப்ராப்ளம் இருக்குன்னு நினைக்கிறேன். சீக்கிரம் இந்த ப்ராப்ளம் சரியானா நல்லாயிருக்கும்.
என்ன பிரச்சனைன்னு தெரியல. என்ன ப்ராப்ளமாக இருந்தாலும் இவன் என்கிட்ட ஓப்பனாக சொல்லிடுவா. சொல்ல முடியாத அளவுக்கு அவங்களுக்குள்ள என்ன பிரச்சனைன்னு தெரியல. சரி விடு பார்ப்போம். எப்படி 2 டேஸில் நம்ம தான் ஊருக்கு போயிடுவோம்ல, போயிட்டு என்ன ஏதுன்னு நேரில் போய் பார்த்துக்கிடலாம்.
ஆ சரி சரி, நான் போய் டின்னர் வாங்கிட்டு வரேன், சாப்பிட்டுட்டு நம்ம தூங்கலாம் என்ன?
ம் சரிடா. கடவுளே, என் ஃப்ரெண்டு எதனால் இந்த விஷயத்தெல்லாம் என்கிட்ட மறைக்கிறான்னு தெரியல. அவங்க வீட்டில் என்ன ப்ராப்ளம்னு கூட தெரியல. எதுவாக இருந்தாலும் சீக்கிரம் நல்லபடியாக முடியறதுக்கு ஹெல்ப் பண்ணுப்பா.